ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமொழி இசை பாடி ஆடியன் முன்னை தீவினைகள் முழுவீர் அறிந்தனன் யான். உன்னை சிந்தையினால் இகழ்ந்தரணியன் அகன் மார்வம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாதது என்னெனக்கே. உன்னை மனத்தால் இகழ்ந்த ரண்யனுடைய அகன்ற மார்பை பிளந்த என்னுடைய முன்னை நரசிங்கமே, நான் உன்னை நினைத்து நினைத்து உன்னுடைய பெருமை பொருந்திய திருவாய்மொழியை பெருமை பொருந்திய இசையுடன் பாடினேன், அதற்கேற்ப ஆடினேன். அதனால் என்னுடைய கொடிய பாவங்களை அடியோடு அழித்தேன். இனி எனக்கு முடியாத செயல் யாது உள்ளது? ஓம் நமோ நாராயணாய.